வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ இல்லைன்னா அடுத்து போடுற நான் போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்குற ஒரு தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பண்ணை வீட்டோடங்க. பாருங்க, இந்த பண்ணை வீடுங்க. நிறைய சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தீங்க. ஒரு சின்ன ஏரியாவில் எல்லா வசதியோடங்க இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா பூமி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. எந்த கோடு இழுக்காதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குதுங்க. இது வீட்டில் பார்த்தீங்கன்னா லெட்டின் பாத்ரூம் எல்லா வசதியோடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூராமே நாட்டு மரங்க, பூராமே நாட்டு தென்னைங்க. நல்லா ரோடு வசதிங்க. எல்லா மரமே காப்புக்கு வந்துருச்சுங்க, ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எல்லா மரமே ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரோடு வசதி ரொம்ப நான் மூணு சைடுமே ரோடுங்க. எல்லா பக்கம் ரோடு வசதிங்க. இந்த இதில் டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் இருக்குதுங்க. எழுபது சென்ட்டு முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நல்ல ஒரு சிறப்பான ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு கமர்ஷியல், அதாவது த்ரீ ஏ ஒன் இபி ஒன்று இருக்குங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள். இந்த பூமி எங்கே தோப்பு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியா. குடிமங்கலத்துலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கி. பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னு என்ன நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.